அனைவருக்கும் வணக்கம். மதுரையில் மீனாட்சி தினமும் 8 விதமான சக்திகளாக பாவிக்கப்பட்டு ஆராதிக்கப்படுகிறாள். இது மற்ற கோவில்களில் இல்லாத ஒரு சிறப்பு. இந்த 8 விதமான ஆராதனைகளை பற்றி பார்ப்போம். திருவனந்தல் பள்ளியறையில் மகா ஷோடசி, பிராதசந்தியில் பாலா, 6 முதல் 8 நாளிகை வரையில் புவனேஸ்வரி, 12 முதல் 15 நாளிகை வரையில் கௌரி, மத்தியானத்தில் சியாமளா, சாயாரக்ஷையில் மாதங்கி, அர்த்த ஜாமத்தில் பஞ்சதகி, பள்ளியறைக்கு போகையில் ஷோடசி. அன்னைக்கு 5 கால பூஜைகள் நடக்கும் போது அவளுக்கு செய்யும் அலங்காரங்களும் மேலே சொன்ன ரூபங்களுக்கு ஏற்ப இருக்கிறது. மாலை நேரத்தில் தங்க கவசம், வைர கிரீடம் போன்ற அலங்காரங்கள், காலையில் சின்ன பெண் போன்ற அலங்காரம், உச்சி காலத்தில் மடிசார் புடவை, இரவு அர்த்த ஜாமத்தில் வெண்பட்டாலான புடவை என்ற அலங்காரங்களுடன் அன்னையை காண 1000 கண்கள் வேண்டும் என்பது சத்தியம். எல்லா கோவில்களும் போல இங்கும் பள்ளியறை அம்மன் சன்னதியில் இருக்கிறது. இது இரவு சுந்தரேஸ்வரரது வெள்ளி பாதுகைகள் சுவாமி சன்னதியில் இருந்து பள்ளியறை வரும். பாதுகைகள் வந்த பின் அன்னைக்கு விசேஷ ஹாரதி நடக்கிறது. அதாவது மூக்குத்தி தீபாராதனை நடக்கிறது. அதன் பின்னர் அம்பிகையின் சன்னதி மூடப்பட்டு பள்ளியறையில் poojai, பால், பழங்கள், பாடல்கள், வாத்திய இசை என்று சகல உபசாரங்களுடன் இரவு கோவில் நடை சாத்தப்படுகிறது. மதுரையில் பள்ளியறை poojai பார்க்க பார்க்க திகட்டா காட்சி. பள்ளியறை poojai சிவசக்தி ஐக்கியத்தை உணர்த்துவதால் இந்த தரிசனத்திற்கு சிறப்பு அதிகம். மேலும் கணவன் மனைவி ஒற்றுமைக்கு madurai menakshi கோவிலில் தினமும் நடைபெறும் பள்ளியறை பூஜையை தரிசித்தல் நல்ல பயனை கொடுக்கும். பிள்ளை இல்லாதவர்கள் காலையில் மீனாட்சியின் சிறுபிள்ளை அலங்காரத்துடன் நடக்கும் ஆராதனையை தரிசித்து மனமுருகி வேண்டினால் கட்டாயம் பலன் தருவாள் அன்னை என்கிறார்கள். வியாபார நஷ்டம், தொழில் மற்றும் வேலையில் பிரச்சனை உள்ளவர்கள் அன்னையின் வைர கிரீட அலங்காரம் கண்டு முன்னேற்றத்தை பெறலாம். இதையெல்லாம் விட தாயை இந்த எல்லா அலங்காரத்திலும் நாம் காண கோடி புண்ணியம் செய்திருக்க வேண்டும். முடிந்தவரை ஒரு முறையாவது மதுரை சென்று மீனாட்சியை நேரில் தரிசனம் செய்யுங்கள். மேலும் வீடியோக்களுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.